அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் oreo milkshake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உடனேக்கு உடனே உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இன்றைக்கி நான் 2 பேக்கெட் ஓரியோ பிஸ்கெட் எடுத்திருக்கேன். அதை உடச்சி உள்ளே சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 கப் பால் சேர்த்துருக்கேன். வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணா சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரை மூடி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம கிளாஸ் டெக்கரேட் பண்ண சாக்லேட் சிரப்பை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. சாக்லேட் சிரப் ஊற்றிட்டு இப்போ இதில் நம்ம மில்க் ஷேக்கை சேர்த்துடலாம். மில்க் ஷேக் ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஓரியோ பிஸ்கெட்டை நல்லா தூள் பண்ணி மேலே போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் 2 ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வெனிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. போட்டதுக்கப்புறம் மேலே சாக்லேட் சிரப் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.